சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து குழந்தையின் பிறப்பை குறித்து சந்தேகப்படும் கணவனுக்கு சாட்டை அடி கொடுக்குற மாதிரி ஏதாவது தீர்ப்பு இருந்தால் சொல்லுங்கள்.
நிச்சயமா நம்ம 80கள்லாம் இந்த மாதிரி படங்கள் தான் வரும். மாடு முட்டி இல்லை கபடி விளையாடும் போது குறிப்பாக ஆண்களுக்கு ப்ரைவேட் பார்ட்டில் அடிபடுறது சகஜம். அது பின்னால் அவைகள் தானாகவே சரியாக்கி அவங்க இல்லறம் நடத்துறதுல எந்த சிக்கலும் இல்லை. இருந்தாலும் தவறான புரிதலும் சிலருடைய தூண்டுதலின் பேர்னாலையும் இந்த இல்லற வாழ்க்கையில இந்த குழந்தை பிறப்பு குறித்து சந்தேகம் வர்றதும் பிறகு அவைகளை நிவர்த்தி அந்தந்த காலகட்டத்தில் பண்றதும் இருக்கு. அந்த மாதிரி சமீபத்தில் வந்த தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு அனைவருடைய கவனத்தை ஈர்த்துள்ள தீர்ப்பு. சுரேஷ்குமார் வர்சஸ் சண்முக பிரியா அப்படின்ற ஒரு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. என்னன்னா, கணவருக்கு வந்து அவருடைய பிரைவேட் பார்ட்டில் காயம் ஏற்பட்டிருக்கு. பிறகு அவருக்கு குழந்தையும் பிறந்திருக்கு, மனைவி மூலியமா குழந்தையும் பிறந்திருக்கு. பிறகு மனைவியினுடைய நடத்தையும் சந்தேகப்படுறாரு, குழந்தையுடைய பிறப்பையும் சந்தேகப்படுறாரு. இது சம்பந்தமா நீதிமன்றத்தை அவர் நாடுறாரு. நீதிமன்றத்துல என்ன ஒரு மனு, இடைக்கால மனு ஒன்று போடுறாருன்னா, இந்த குழந்தையினுடைய பிறப்பை வந்து சந்தேகப்படுறேன் நான், அதனால குழந்தையோட DNA test எடுக்கணும், எடுத்து எனக்கு முடிவு தெரிஞ்சாகணும், அதுக்கப்புறம் தான் நான் குழந்தைய ஏற்றுக்கிறதும் குடும்பம் நடத்துறதுக்கு வந்து முடிவு பண்ணுவேன் அப்படின்னு ஒரு மனு போடுறாரு. அந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு விதமான சட்ட விஷயங்களோடும் சட்ட முதுமொழிகளோடும் ஆராயணும். அவைகள் தான் இப்போ பார்க்க போறோம். பொதுவாக சட்ட முதுமொழி இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, சட்ட முதுமொழின்றது லத்தீன் வார்த்தை, லீகல் மேக்சிமம்வாங்க. அதுக்கு சொல்றாங்க ஒடியஸ் எட் இக்னோஸ்டா நான் சண்ட் லீகி பெரசி ஸ்மோட்டா. இது லத்தீன் மொழி அப்படிதான் இருக்கும். அதுக்கு ஆங்கில வார்த்தை என்னன்னா, nothing odious or dishonourable will be presumed by law. தமிழ்ல என்ன சொல்றாங்கன்னா, சட்டம் எதையுமே தவறாகவே கருதாது. ஆரம்பத்துல எதையுமே சட்டம் தவறாக கருதாது. அவைகளை ஆராயத்து மூலியமா தான், ஆதாரங்கள் மூலியமா தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். எடுத்த எடுப்பிலே ஒருவரை தவறுன்னு சட்டம் ஒருபொழுதும் அனுமதிக்கிறது இல்லை அப்படின்ற முதுமொழி தான் இதுல நீதியரசர் பயன்படுத்தியிருக்காரு. பிறகு இந்திய சாட்சிய சட்டம் 1872 பிரிவு 112 என்ன சொல்லுதுன்னா, திருமணம் ஆகி ஒரு கணவன் மனைவி இருந்தாங்கன்னா அந்த கணவன் மனைவிக்கு இடையே பிறக்கக்கூடிய குழந்தை அந்த கணவன் தான் அப்பா என்றும் அந்த மனைவி தான் அம்மா என்றும் சட்ட ரீதியாக அனுமானிக்கலாம்.
அப்படின்னு தெளிவாகவே சொல்றாங்க 112. அதன்படியும் பார்க்கும் பொழுது கணவனுடைய கோரிக்கை ஏற்புடையதல்ல. மேலும் அறிவியல் ரீதியாக பார்க்கும்பொழுது கணவனுக்கு ஏற்பட்டது தன்னுடைய அந்தரங்க உறுப்பில் ஒரு காயம். அந்த காயத்தினுடைய தன்மைக்கும் அவர் இல்லறம் நடத்துவதற்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது. காயத்தின் தன்மை நாளடைவில் சரியாகிட போகுது. ஆனா இல்லறம் நடத்துவதுன்றது அதுக்கான உடலியல் கோட்பாடு என்பது வேறு. புரியாத நபர்கள், தூண்டுதலான நபர்கள், பழி சொல்லக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி நபர்களுடைய பேச்சை கேட்டு குழந்தையினுடைய பிறப்பை அவர் சந்தேகப்பட்டிருக்காரு. அப்ப நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துறார். என்ன வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா, strong evidence and cogent evidence ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறார். ஸோ நம்ப தகுந்தமான ஒரு சாட்சி இருக்கணும், தொடர்ந்து அந்த சாட்சியத்தை உறுதியூட்டு விதமான சாட்சியம் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தா மட்டும்தான் நாம டிஎன்ஏ பரிசோதனைக்கு உத்தரவிட முடியும். உங்க மனக்குழப்பத்திற்கு ஏற்பட்டது, உங்களுடைய பார்வைக்கெல்லாம் இங்க வந்து நம்ம குழந்தை பிறப்பை உத்தரவிட ஆரம்பிச்சோம்னா சொசைட்டில அமைதியே இருக்காது, குடும்பங்கள்ல சந்தோஷமும் இருக்காது. ரெண்டாவது இன்னொன்னு ஒரு தத்துவத்தை சொல்றார், உலகத்துல மிகப்பெரிய பழி எதுன்னா ஃபாதர்லெஸ் சைல்டு அப்படின்றார். ஃபாதர்லெஸ் சைல்டுன்னு ஒரு குழந்தை ஒண்ணு கேட்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவங்களுடைய இதயமே வெடிக்க போயிடும், இந்த உலகமே அவங்களுக்கு தலைகீழா தோணும். ஸோ அவர் இந்த சமுதாயத்தையும் இந்த நாட்டுக்கு எதிராக மாறிடுவாரு. ஸோ இத்தகைய ஆபத்து இருக்கக்கூடிய இந்த விஷயத்த நீதிமன்றமும் சரி, காவல் நிலையங்களும் சரி, விசாரணை அமைப்புகளும் சரி, சாதாரணமாக இதை என்டர்டெயின் பண்ணக்கூடாது. அப்படி என்டர்டெயின் பண்ணோம்னா இந்த மாதிரி சொசைட்டில இந்த மாதிரி நேமோட லேபிளோட ஃபாதர்லெஸ் சைல்டு உருவாக ஆரம்பிச்சாங்கன்னா சமுதாயத்துல அமைதின்றது சுத்தமா இருக்காது. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீதிமன்றம் ஒருபோதும் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்காது. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆங்கிலத்தை சொல்ல, one of the strongest illustration of the principle is the presumption favour of the legitimate children and civilisation. பொதுவாக ஒரு கணவன் மனைவிக்கு பிறக்கிற குழந்தை அவங்களுக்கு தான் பிறந்தது என்பது சட்டமும் சமுதாயமும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். இதை சாதாரணமா குதர்க்கமான மொழிகளால் அவை சிறுமைப்படுத்த முடியாது. அதனால ஆதாரமும் சாட்சியங்களும் இருந்தா மட்டும்தான் நீதிமன்றங்கள் இது போன்ற டிஎன்ஏ பரிசோதனைக்கு தகுந்த உத்தரவு பிறப்பிக்கும். வெறுமனே பெயரளவில் நாளை கடத்துவதற்கு, ஜீவனாம்சத்தை, குறிப்பாக ஜீவனாம்சத்தை மறுப்பதற்கும் குடும்ப பாக சொத்தை மறுப்பதற்கும் இந்த மாதிரியான சிறுமையான எண்ணங்களோட இந்த மாதிரி நீதிமன்றத்தை அணுகுனா நீதிமன்றம் அவங்களுக்கு அபராதம் விதிக்குன்னு எச்சரிக்கை வச்சிருக்காரு.
சில பேர் கரெக்ஷன் அத கரெக்ஷன் சில தவறுகள் தேர்வுல கரெக்ஷன்
சமீபத்தில் கூட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொன்னார், பாகப்பிரிவினை கேட்க போன ஒரு பெண்மணிக்கு நீ என் தகப்பனுக்கே பிறக்கவில்லை என கூறியிருப்பதற்காக அவர் மன்னிப்பு கேட்டார்.
ஆமா இருக்குது. அதுதான் கரெக்ஷன் சொல்லியிருக்கான். பழைய காட்டுறோம். அது இல்லாம நோட்டிபிகேஷன் நோட்டிபிகேஷன்.
கீழமை நீதிமன்றத்துல அந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த பாகம் கேட்ட பெண்மணியை கீழமை நீதிமன்றத்துல விசாரிக்கும் போது அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஆமா, நீ கைது போனோமே நோட்டிபிகேஷன்ல
அந்த கொஸ்டினுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
வந்துங்களா? சரி, ஓகே, வந்துருங்க வந்துருங்க.
ஒரு பிறப்பையை சந்தேகப்படுறது, பாகத்துக்காக ஜீவனாம்சத்துக்காக சந்தேகப்படுறது வந்து சமுதாயத்துல அறவே ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று.
ஆ, ஆ
இன்று அறிவியல் வளர்ந்துள்ளது, சமூகம் வளர்ந்துள்ளது.
ஆ, ரைட் ரைட். ஓகே. இது வந்து நான் பிரிண்ட் பண்ணேன்.
அதனால இது போன்ற விஷயங்கள்லாம் என்டர்டெயின் பண்ணக்கூடாது என்று நீதியரசர் கே ராமகிருஷ்ணன் அவர்கள் மிக தெளிவாக இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காரு.
இந்த டேட் 13ஆம் தேதி சொன்னேன்ல, அது வந்து 10 எலெக்ஷன் லீவ் வந்து
இது எல்லா சட்ட புத்தகத்திலையும் ரிப்போர்ட்டட் டிசிஷனா வந்திருக்கு.
எலெக்ஷன் அதனால வந்து
உதாரணத்துக்கு லா வீக்லி கிரிமினல் இந்த வருஷம் 2024 first volume law weekly criminal page number 500, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், பேஜ் நம்பர் 500ன்ற வழக்கில் இந்த தீர்ப்பை பகறி இருக்காரு. இதன் மூலியமா ஆச்சுன்னா குடும்பங்களில் ஏற்படக்கூடிய பிறருடைய தூண்டுதலால் ஏற்படக்கூடிய இந்த சந்தேகங்களை தவிர்த்து விட்டு குடும்பங்கள்ல அமைதியும் சந்தோஷமும் நிலைக்கணுன்றது அந்த தீர்ப்போட எண்ணம், இந்த சட்டத்தோட எண்ணமும். அதற்காகவே இந்த வீடியோவை நெல்சன் சார் பல பணிகளுக்கு நடுவே நமக்கு கொடுத்துருக்காரு. வாய்ப்புக்கு நன்றி. நன்றி சார்.